Sozha Naatin Kaavalan
பகுதி இரண்டு. வேட்டையும் தப்பித்தலும்.
அத்தியாயம் பதினைந்து. இளவரசர் இராசேந்திரர். காலம் ஒரு நதியைப் போல ஓடிக்கொண்டிருந்தது. ஒவ்வொரு துளியும் முழு நிலவு என்ற அந்த அபாயகரமான நாளை நோக்கி உலகை நகர்த்திக் கொண்டிருந்தது. ஒருபுறம் தஞ்சையில் குழலி சூழ்ச்சியின் இருளுக்குள் ஒரு சிறு ஒளியை தேடிக் கொண்டிருந்தாள். மறுபுறம் Veerabahu பேரழிவை தடுக்க காலத்துடன் போட்டி போட்டுக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்தான். வீரபாகுவும் கானக மைந்தர்களின் பயணம் சாதாரண பயணமாக இல்லை. அது ஒரு வேட்டை, காலத்தை வேட்டையாடும் வேட்டை. இளநாகனுக்கு காட்டின் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு கல்லும் அத்துப்படி. அவன் மனிதர்களின் நடமாட்டம் இல்லாத குறுக்கு வழிகளாக பார்த்து தன் குழுவை அழைத்துச் சென்றான். அவர்கள் பகலில் பாறைகளின் இடுக்குகளிலும் அடர்ந்த புதர்களிலும் ஓய்வெடுத்து இரவின் இருள் கவிழ்ந்ததும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். அவர்களின் வேகம் ஒரு சிறுத்தையின் வேகத்திற்கு நிகராக இருந்தது. இரண்டு நாட்கள் பயணத்திற்குப் பிறகு அவர்கள் கானகத்தின் எல்லையை அடைந்து சோழ நாட்டின் கிழக்கு கடற்கரையை ஒட்டிய சமவெளி பகுதிக்குள் நுழைந்தனர். இங்கே அவர்கள் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருந்தது. எங்கு பார்த்தாலும் சிற்றூர்களும் விவசாய நிலங்களும் இருந்தன. வீரபாகுவின் முகம் அரச வீரர்களுக்கு பரிச்சயமானது. அவன் பிடிபடாமல் நாகப்பட்டினத்தை அடைவது என்பது ஒரு பெரும் சவால். அப்போதுதான் இளநாகன் ஒரு யோசனையைச் சொன்னான். Veerabahu, நாம் இப்படிச் செல்வது ஆபத்து. இதோ வடக்கே ஒரு நாள் பயண தூரத்தில் கங்கைகொண்ட சோழபுரம் இருக்கிறது. அங்கே இளவரசர் ராஜேந்திரர் புதிய தலைநகரை உருவாக்கும் பணியில் இருக்கிறார். நாம் ஏன் அவரிடம் சென்று உதவி கேட்கக்கூடாது? Veerabahu ஒரு கணம் யோசித்தான். இளவரசர் ராஜேந்திர சோழ.